வணக்கம். நான் வந்து எஸ் நித்யாலக்ஷ்மி, கும்பகோணத்துலேருந்து வரேன். போன வருஷம் வந்து கோலப்போட்டியில் கலந்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த வருஷமும் கோலப்போட்டியில் கலந்துக்கிட்டேன். போன முறை வந்து எனக்கு முதல் பரிசு கிடச்சிச்சு, பெருமாள் கோலம் போட்டிருந்தேன். இந்த தடவை என்னென்னா ஓவியம் வந்து வரையக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நார்மல் கோலம் தான் போடணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த தடவை வந்து எனக்கு இரண்டாம் பரிசு கிடச்சிச்சு கோலப்போட்டியில். ஒவ்வொரு வருஷமும் இங்கே கும்பகோணத்துலேருந்து பழனிக்கு வரும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு நம்மளுடைய குடும்ப விழா மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அருணா ஜோதி மேடம், புனிதா மேடம் எல்லாமே வந்து நம்மளோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே ரொம்பவே கிளியர் பண்ணாங்க. இப்படி தான் பண்ணணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இன்னொன்று என்னுடைய கணவரோட ஊக்கமும் என்னை வந்து இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு என்னை வந்து மேலே மேலே மேம்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு கோல போட்டி மட்டும் கிடையாது, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி எல்லாத்துலேயுமே வந்து கலந்துக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வந்து இங்கே பெரியவங்களுக்குன்னு பார்த்தா கோல போட்டி, பாட்டு போட்டி தான் வச்சுருந்தாங்க. அதனால நான் கோல போட்டியில் மட்டும்தான் கலந்துக்கிட்டேன். அதில் இரண்டாவது பரிசு கிடச்சிச்சு. ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி வந்து கலந்துக்கணும் அப்படின்ட்டு நான் ரொம்பவே ஆசைப்பட்றேன். நன்றி.